இந்த அரசு நம்மிடமிருந்தே பணத்தை கொள்ளையடித்து நமக்கே பணம் பட்டு வரா செய்யுது சாராயம் குடிச்சு எண்ணதற்கு தமிழ்நாடு அரசு பத்து லட்சம் கொடுக்குது கிருமானந்த வாரியார் வேடிக்கை ஒன்று சொல்வார் ஷாப்பு கோக்கனட்டு டுக்கு வேப்பிள்ளை

அதற்கு ஒரே சான்று கள்ளக்குறிச்சி சம்பவம் சாராயம் குடிச்சு இறந்தவங்க ஊடகங்கள் வழியா அறுபது பேர் சொல்றாங்க அறுபத்தி மூன்று பேர் சொல்றாங்க ஆனா உண்மையிலேயே எத்தனை பேர் தான் இறந்தாங்க அப்படின்னு அரசு வெளிப்படையான ஒரு தகவலை இப்ப வரைக்கும் அறிவிக்கிற இதை நாம் தமிழர் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது இந்திய அரசமைப்பு சட்டம் பிரிவு முப்பத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி வரைக்கும் ஒன்னு இருக்கு அதுக்குள்ள சரத்து நாற்பத்தி ஏழு என்ன சொல்லுதுனா போதை தருகின்ற குடி வகைகளையும் அது மட்டும் சாராயன் குடிச்சி என்னதற்கு தமிழக அரசு பத்து லட்சம் கொடுக்குது கிருமலந்த வாரியார் வேடிக்கை ஒன்னு சொல்வார் ஷாப்பு கோக்கனட் டுக்கு வே பிள்ளையாருக்கு டக்குன்னு ஷாப்பு கோக்கனட்னா ஷாப்பு கோக்கனட்னா கடை தேங்காய் வித்தா அந்த பத்து லட்சம் கொடுக்கறாங்க எல்லாம் நம்மளோட வரி பணம் இதை மக்கள் உணர்ந்து தெளிந்து யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை முடிவு செய்யணும் மானின் தலைமை குலுங்கும் அத்தனை பெருமை வாய்ந்த அக்கா மருத்துவர் அபிநயா பொன்னி வரவர்களுக்கு மயக்கு சின்னத்திலே உங்கள் பொன்னான வாக்குகளை செலுத்துங்கள் புரட்சி எப்போது மெல்லும் நாம் தமிழரின் வெற்றி அதை சொல்லும் நாம் தமிழர் தமிழ் மீள தமிழர் ஆள வள்ளுவம் வலைக்காட்சியை பின்தொடருங்கள் என் அன்பு